ஹலோ நண்பர்களே, நான் இப்பொழுது குப்பைமேனி, வேப்பிலை, கத்தாழை இந்த மூணும் வச்சு தான் இப்போ சோப்பு செய்ய போகிறேன். இது வந்து எல்லாமே ஊரில் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக புதுசாகவே கிடைக்கும். எல்லாம் வச்சு இப்போ நாங்கள் சோப்பு செய்ய போகிறேன். இது வந்து இந்த கத்தாழை, குப்பைமேனி, வேப்பிலை எல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் கத்தாழையை முடி வெட்டி ஜெல் எடுத்து வச்சுக்கிடணும். குப்பைமேனி இலை எல்லாத்தையும் நல்லா எடுத்து கழுவி வச்சு மிக்சி ஜாரில் போட்டு எல்லாம் நல்லா அரைக்கணும்.
குப்பைமேனி, ஆமாம்.
இப்போ மிக்சி ஜாரில் எடுத்து அரைக்கிறோம்.
போதும்.
வேப்பிலை.
அரைச்சிட்டு அதை என்ன செய்யணும், நல்லா வடிகட்டி வச்சு அரிக்கணும்.
இவ்வளோ போதும் போதும், நிறைய இருக்குது.
அரைச்சிட்டு அதில் சாறு இருக்கிற தண்ணி சுத்தமாகவே சேர்க்கக்கூடாது. சாறை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு திருப்பி சோப் பேஸ்ட் வாங்கி வச்சுருக்கு. அந்த சோப் பேஸ்ட் வந்து நல்லா பொடிசாக வெட்டி டபுள் பாயில் மெத்தடில் நல்லா உருக்கணும்.
கையை எடுங்க. ஆ.
சோப் பேஸ்ட் நல்லா உருகி வந்தாச்சு.
குப்பைமேனி.
அதுக்குள்ளே இந்த வேப்பிலை, கத்தாழை, குப்பைமேனி மூணு எடுத்து
நான் தண்ணி சூடாயிடுச்சா?
இது எவ்வளோ ஒரு பாட்டில்?
சாறு உள்ளே ஊற்றி நல்லா கலக்கி
120 ரூபா.
ம்.
வாசத்துக்கு எசன்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். லாவெண்டர் எசன்ஸ் அதையும் ஊற்றி வெளியே எடுத்து வந்து சோப்பு ஊற்றதுக்கப்புறம் இந்த சோப்பு ரெடி. இது வந்து குப்பைமேனி, சொறி சிரங்கு படை எது இருந்தாலும் எல்லாம் போயிடும். இந்த சோப்பு எல்லாம் தயார் பண்ணி போடுங்க.